வணக்கம். வண்டி வாகனங்கள் ஓட்டும்பொழுது நாம் பொதுவாக ஃபேஸ் பண்ணுற ஒரு காமன் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தா, சிலர் வண்டியை நிறுத்தும் முறை வந்து அடுத்தவர்களுக்கு மிக இடர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு கடைக்கு முன்னாடி என்னுடைய காரை நான் பார்க் பண்ணுறேன். இப்போ வந்து பார்க்கும்பொழுது கரெக்டாக என்னுடைய காருக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் நிற்குது. ரிவர்ஸ் எடுக்கலான்னு பார்த்தா பின்னாடி ஒரு டூ வீலர் நின்றுக்கிட்டு இருக்குது. ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை. இப்போ மெதுவாக வளைச்சி, ஏன்னா ரைட் சைடில் ஏறினா இங்கே டிராஃபிக் வேறு, இதை பார்த்து மெதுவாக வளைச்சி வளைச்சி போக வேண்டியதாக இருக்குது. ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. நம்முடைய வாகனங்களை நிறுத்தும் பொழுது அடுத்தவங்களுக்கு அது தொல்லை கொடுக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு பார்க் பண்ணுறது நல்லது. அடுத்தவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காமல் பார்க் பண்ணுறது மிக மிக முக்கியம். அனைவரது நேரமும் பொன் போன்றது. அதனால் பார்க்கிங் பண்ணும்பொழுது கவனமாக பார்க் பண்ணுறது நல்லது. ஒரு வழியாக சமாளித்து அந்த கடையிலேருந்து கிளம்பி இங்கே வந்தால் இங்கே ஒரு கொடுமை ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கு. ஒரு குறுகலான சாலை தான். இடதுபுறத்தில் ஒரு காரு நீட்டாக ஓரமாக பார்க் பண்ணி கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் கடைசியாக வந்த ஆட்டோ எதை பற்றியும் கேர் பண்ணிக்காமல், கேப் கொடுக்காம அப்படியே பேரலாக நிறுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு வண்டிகளுக்கு இடையில் கண்டிப்பாக ஒரு காரால் போக முடியாது. கடைசியாக வந்து வாகனங்களை நிறுத்துகிறவங்க எப்போவுமே அடுத்த வாகனங்களுக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்களுக்கு இடர் கொடுக்காத மாதிரி நிற்கணும். நானும் ரொம்ப நேரம் ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுறேன். அப்புறமா பொறுமையாக வந்து ஆட்டோவை எடுத்தாங்க. எங்களுடைய நேரம் ரொம்ப வீணாகுது இல்லையா? யார் இங்கே வரப்போகிறாங்க அப்படிங்கிற எண்ணத்திலேயே வண்டியை பார்க் பண்ணுறாங்க. அப்படி இல்லை, யார் எப்போ வேணால் வரலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம பார்க் பண்ணணும். இப்போ நாம் பார்க்க போகிறது சிக்னல்களில் நடக்கிற அலப்பறைகள். இது வந்து மன்னார்புரம், திருச்சிராப்பள்ளி மன்னார்புரம் சிக்னலு. இப்போ நான் ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி மதுரை ரோடுக்கு போகணும். அதனால் ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி போகிறோம். இது டேர்ன் பண்ண உடனே அங்கே ஒரு சிக்னல் வரும். இப்போ அந்த சிக்னல் நாம் பார்க்க போகிறோம். நாங்கள் டேர்ன் பண்ணி நேராக போகிறதுக்குள்ளார அந்த சிக்னல் வந்து ரெட்டு போட்டுட்டாங்க. இங்கே நடக்கிறத பார்த்தா ரெட்டு போட்டால் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணலை. ரோடு ஃப்ரீயாக இருந்தால் போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ரெட்டு போட்டாச்சு. நான் என்னோடய காரை நிறுத்திட்டேன். எனக்கு முன்னாடி போன வாகனங்கள் போயிட்டே இருக்குது. என்னை தாண்டியும் சில வாகனங்கள் இப்போ போகிறத நாம் பார்க்க முடியும். இடதுபுறம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிக்னல் ஓப்பன் ஆகலை, ரெட்டு தான் போட்டிருக்கு. இருந்தாலும் இந்த ரோடு ஃப்ரீயாக இருக்கிறதுனால போயிட்டே இருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி அங்கேருந்து ஒருத்தர் கிளம்பிட்டார், என்னை தாண்டி ஒருத்தர் போயிட்டுருக்காரு. இன்னும் அவங்களோட சிக்னல் ஓப்பன் ஆகலை. இப்படி கண்டபடி போகும்பொழுது விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம காவல்துறையை மட்டும் குறை சொல்ல முடியாது. நமக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். இந்த மாதிரி சிக்னல்களில் நிற்கும் பொழுது நான் எப்பயுமே வலது பக்கம் ஒதுங்கி நிற்பேன். நான் இடது பக்கம் நின்னா பின்னாடி வரவங்க என்னை கரிச்சு கொட்டி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ஒதுங்கி நீங்கள் போனால் போங்கங்கிற மாதிரி நின்றுடுறது. க்ரீன் சிக்னல் விழப்போகுது. ஸோ நான் மூவ் ஆகிறேன்.
இதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்லேருந்து டுவர்ட்ஸ் ஐயப்பன் கோயில் போகும்பொழுது ஒரு சிக்னல் வரும். இந்த சிக்னல்லையும் அப்படி தான் அங்கே ரெட் சிக்னல் போட்டிருக்கு. ஆனால் போகிறவங்க யாரும் நிற்க மாட்டாங்க. நான் வழக்கப்படி வலதுபுறம் ஒதுங்கி நின்றுட்டேன். இப்போ என்னை ஒரு ஆட்டோ கிராஸ் பண்ணி கொஞ்சம் தயங்கினார், அப்புறம் நின்னார், பார்த்தாரு, ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரத்தில் அப்படியே அவரும் கிளம்பிட்டார். அது மாதிரி சில வாகனங்கள் அப்படியே இடதுபுறமாக அவங்க பாட்டு நிற்காம போயிட்டே தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக வலதுபுறத்துலேருந்து வர வாகனங்களுக்கு இன்னும் சிக்னல் ஓப்பன் ஆகலை, ஓப்பன் ஆயிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். வலதுபுறத்துலேருந்து வாகனங்கள் வர ஆரம்பிக்கும். இருந்தாலும் இந்த ரெட் சிக்னல் கவனிக்காமல் மக்கள் இங்கே போயிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வலதுபுறத்துலேருந்து வரவங்களுக்கு சிக்னல் ஓப்பன் ஆயிருச்சு. இருந்தாலும் ரெண்டு பக்கமும் இப்போ போயிட்டே தான் இருக்காங்க. இன்னும் எங்களுடைய சிக்னல் ஓப்பன் ஆகலை. ஸோ இது மாதிரி சிக்னல்ஸில் ரெட்டு விழும்பொழுது நின்று செல்வது மிக நல்லது, அனைவருக்கும் நல்லது. நம்மளால் மற்றவங்களுக்கோ இல்லை மற்றவங்களால் நமக்கோ விபத்துகள் ஏற்படாமல் நாம் தவிர்க்கலாம். வண்டிகளை பார்க்கிங் பண்ணும்பொழுது அடுத்தவர்களுக்கு தொல்லைகள் இல்லாமல் அடுத்தவங்க தன்னுடைய வாகனங்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்த்து நிறுத்துறது நல்லது. சிக்னல்ஸில் ரெட்டு விழும்பொழுது அதை கவனித்து நின்று க்ரீன் விழுந்ததுக்கப்புறம் போகிறது நல்லது. நன்றி, வணக்கம்.